ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிஆரில் ஒரு மேட்ச் போயிருந்தேன். என் ஃப்ரெண்ட் என்ன என்ன சொன்னான்னா, டேய் இந்த மேட்ச்லேயாவது ஒரு ஹெட்செட் ஆடுறா அப்படின்ட்டான்.
Double
நான் என்ன பண்ணேன், டே ஒரு ஹெட்செட் நான் ரெண்டு ஹெட்செட் அடிக்கிறேன் அப்படி ரெண்டு பேர்த்து ஹெட்செட் போட்டிருப்பேன்.
triple takedown.
அப்புறம் என்ன பண்ணிட்டோம்னா, ஒரு வீட்டில் வந்து கேம்ப் அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்போம், எனிமி வராங்களான்னு பார்த்துக்கிட்டு. அப்புறம் ஒரு சோலோ பீஸை ஒருத்தன் வந்திருப்பான். என் ஃப்ரெண்டு உடனே என்ன பண்ணான்னா, டேய் மச்சான் நான் பார்த்துக்கிறேன்டா, அவனை நான் செய்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போனான். சரி ஓகே நீயே செஞ்சிட்றா, நான் இப்போ மேலே உட்காந்து பார்க்குறேன்டா அப்படின்னு. அப்புறம் பார்த்தா அவனை வந்து இவனும் செஞ்சுருப்பான் எம் டென்னில்.
Wipe out.
உடனே வந்து நான் வந்து எம்பி பாட்டியில் அவனை செஞ்சுருப்பேன். செஞ்சு விட்டு டீம் வைப் அவுட் பண்ணிவிட்டு அப்புறம் என் ஃப்ரெண்டை ரிவ்யூ பண்ணிவிட்டு என் டீம் அடி ரிவ்யூ பண்ணிவிட்டு சேஃப் சோன் ஏறி இருப்போம். சேஃப் சோனில் ஏறினதுக்கப்புறம் அப்புறம் கடைசியாக வந்து ஒரு ஸ்குவாடு இருக்கும். அது ஸ்கோர் ஒரு ஸ்குவாடையும் வந்து பாருங்கள், எம் எம் டென்னை வச்சு அழுத்தி பிடிச்சி இந்த மேட்ச் வந்து போய் அடிச்சிருப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Resources here.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Unstoppable. Enemy spotted.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Rampage. Enemy spotted. Team wipeout.